Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
So guys, நீங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்த வீடியோவில் இதுவும் ஒன் ஆஃப் the video.
ஆமா, ஒன் ஆஃப் the video.
ஏன்னா அவங்க மோஸ்ட்டாக எதிர்பார்க்குறது என்னென்னா, நிறைய வீடியோ எதிர்பார்க்குறாங்க, அதுவும் அப்கமிங் டேஸில் வரும். ஸோ இந்த வீடியோ என்ன வீடியோ ரம்யா?
இது வந்து பாத்தீங்கன்னா நான் எங்க அம்மா வீட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போன வீடியோ தான் அது.
ஆமாங்க, ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, எங்கெங்க ரம்யா வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போன வீடியோ பேர் வச்சு வீடியோல வரலன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ வந்து நாங்கள் வந்து ரம்யாவை வந்து செவன் மந்த்துக்கு அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போன வீடியோ தாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நல்லா இருக்கும், சப்போர்ட் பண்ணுங்க.
ம் நல்லா இருக்கும். கரெக்ட்.
அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணோம்,
Bhuvan Ramya Vlogs subscribe பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப மாதம் அப்புறம் போட்டாலுமே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க.
ஆமா,
Thank you so much. அதே மாதிரி தொடர்ந்து கொடுங்கள்.
கரெக்ட்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ரம்யா, என்ன ஈரோடுக்கு போறேன்னு சொல்லிட்டு சென்னையில இருந்து வீடியோ போடுறீங்க?
சொல்லுங்க. ஆமா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நாங்க ஈரோடு போயிட்டு சென்னை வந்துட்டோம். ஸோ அங்கே வீடியோ எடுக்க டைம் இல்லை, இங்கே தான் டைம் இருக்கு. ஸோ அதான் இங்கே நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்க அம்மா வீட்டுக்கு அம்மா வீட்டுல இருந்து நீங்க மாமி வீட்டுக்கு போனீங்களா இல்லையா ஏன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அது ஆமா,
ஆக்சுவலாக அது நம்ம மிஸ்டேக் தான். ஏன்னா நம்ம வந்து டேரக்ட் அந்த வீடியோ போடாம டேரெக்டாக சென்னை vlog போட்டதுனால யாருக்கும் தெரியல.
Chennai வந்து போட்டதுனால தெரியல, வேற ஒன்றும் இல்லை.
ம்
ஸோ டெலிவரிக்காக பார்த்தீங்கன்னா நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். சரி, யூஸ்வலாக வந்து எல்லாருமே ஃபர்ஸ்ட் டெலிவரி அம்மா வீட்டுக்கு போகிறது தான். ஸோ போயிட்டு நாங்கள் ஒரு ஃபைவ் நான் செவன் மந்த் ஃபிஃப்த் மந்த் செவன் மந்த்ல வரதா ஒரு பிளான் இருந்துச்சு. ஸோ என்னோட ஹெல்த் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சிசேரியன் ஆனதுனால நானும் கொஞ்சம் ஹெல்த் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால வீடியோ போடுறதுக்கும் டைம் இல்லை. ஸோ செவன்த் மந்த் போய்க்கலாம் அப்படின்னு செவன்த் மந்த் தான் நாங்கள் வந்தோம். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா செவன்த் மந்த் நேராக அங்கே அழைச்சிட்டு போய் அழைச்சிட்டு போயிட்டு அங்கே நான் ஒன் வீக் இருந்துட்டு அப்புறமா தான் நாங்கள் சென்னை வந்திருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போறீங்க.
அது ஏன் ஒன் வீக்குன்னு நீங்கள் கேட்காதீங்க, ஒன் வீக் தான் இருப்பீங்களான்னு கேட்டால் எனக்கு இங்கே ஒர்க்கு. ஸோ நான் சென்னை வர வேண்டிய சுச்சுவேஷன் இல்லைன்னா நாங்கள் எவ்வளோ நாளும் இருந்திருப்போம், அங்கேயே கூட இருந்திருப்போம்.
ஆமாம், கரெக்டு. ஆமாம், ஒன் வீக் அங்கே இருந்துட்டு அவருக்கு ஆஃபீஸ் அவ்வளோதான் லீவ் கொடுத்தாங்க.
எனக்கு லீவ் அது கூட கிடைக்கல, ஒரு வாரம் கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, அது ஒரு ஒன் வீக் மட்டும் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சென்னை வந்துட்டோம்.
அப்புறம் அம்மாவும் இங்கே வந்தாங்க. அம்மா இங்கே வந்து இங்கே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருந்தாங்க.
ஆமா. ஸோ பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ் தான் ஆச்சு. இன்னும் திங்ஸ் எல்லாம் கூட முழுசா அடுத்து அரேஞ்ச் பண்ணவே இல்லை, எல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்கு. ஸோ அதான் வீடு வந்து ரொம்ப மெஸ்ஸியா இருக்கு பார்க்கும்போதே.
ஆமாம், பேச்சுலர் ரூம்னு அப்படி தானே இருக்கும்.
எத்தனை நாளே போய் சொல்லிருப்பீங்க, பேச்சுலர் பேச்சுலர் ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க நீங்க.
இங்கே பாருங்க, papa துணி எல்லாம் துவைச்சு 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 போட்டுட்டு இருக்கிறோம்.
ஆமா,
ஊர்ல இல்லாம கேபிள் டிவி கூட ரீசார்ஜ் பண்ணலாம் தெரியுமா?
அப்படியா?
ஆமா, வைஃபை இருந்தது இல்ல, அதை போட்டு போட்டு படம் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா.
என்னது இது?
இந்த டப்பாவை பார்த்து பல மாசம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நீங்க.
ஸோ நம்மளுடைய பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் தெரியும் இது என்னன்னு சொல்லிட்டு.
ஆமா, இது என்ன டப்பான்னு தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பழசெல்லாம் தீர்ந்து போச்சு. நான் புதுசா ரீஆர்டர் பண்ணி இங்க சென்னை ட்ரெஸ் போட்டு வாங்கியிருக்கேன். ஸோ அதனால புதுசா பவுச்செல்லாம் கொடுத்துருக்காங்க. கியூஸ்கின் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு மொபைல் ஆப் தான். இது வந்து பிளே ஸ்டோர்ல நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டு பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே கேட்கும். ஸோ நம்ம அதை ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இனிஷியலாக ஃபேஸ் ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸோ ஸ்கேன் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்ல என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக அவங்க சொல்லிடுவாங்க. டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கா, ஓப்பன் போர்ஸ் இருக்கா, பிம்பிள்ஸ் இருக்கா, ஆயிலி ஸ்கின்னா, ட்ரை ஸ்கின்னா அப்படின்றது ஏ டு Z எல்லாமே நமக்கு சொல்லிடுவாங்க. இது வந்து ஒரு சிலர் யோசிப்பீங்க, கம்ப்ளீட் ஃபேஸ்ல வந்து நமக்கு போட்டோ எடுக்கிறாங்க அப்படின்லாம் யோசிப்பீங்க. ஸோ கம்ப்ளீட்லி சேஃப் தான் இது. ஸோ நமக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்ல எல்லாமே நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு நம்ம ஃபேஸில் என்ன பிரச்சனை இருக்கோ ஸோ அதுக்கு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ராடக்ட்ஸ் தான் சஜஷன் பண்ணுவாங்க. ஸோ சஜஸ்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் தான். ஸோ டெர்மட்டாலஜிஸ்ட் பற்றி நம்ம ஃபேஸை நல்லா அனலைஸ் பண்ணிட்டு இது என்ன பண்ணால் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றத நமக்கு என்ன ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸும் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம கீழே மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ என்னோட ஃபேஸ்க்கும் பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் தான் நம்ம கன்சல்ட் பண்ணி பண்ணாங்க. இப்போ நீங்கள் வெளியில போய் டெர்மட்டாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஃபீஸ் பே பண்ணுவீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபீஸ்லாம் கம்ப்ளீட்டாக நமக்கு ஃப்ரீ தான். அந்த ப்ராடக்ட் மட்டும் தான் நம்ம காஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படின்ற ப்ரோமோ கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட் வந்து Less ஆகுங்க.
Ramya hundred hundred rupees.
ஸோ நானும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எனக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் எதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்கு. ஸோ ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்குது, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டும் கொடுக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம். ஸோ வேணும் மறக்காம யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த மேடம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் மேடம் என்கிட்ட கொண்டாங்க, என்னை பார்த்து பார்த்து சிரிக்குதுப்பா, என்னப்பா பண்றது? அதெல்லாம் எதுக்கு முடி பிடிச்சி இழுக்கதான்.
மோஸ்ட்லி நிறைய பேர் அவங்க என்ன தெரியுமா போன வீடியோல கேட்டாங்க, எங்கெங்க papa ஃபேஸை காட்ட மாட்டேங்கிறீங்க, ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆ அப்படிதான் கேட்குறாங்க.
ஆமா, முக்கால்வாசி கமெண்ட் எல்லாருமே அப்படிதான்.
மோஸ்ட்லி வந்து நம்மளுடைய பழைய சப்ஸ்கிரைபர், அதாவது டூ இயர்ஸாக நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வந்து நம்ம ப்ரெக்னன்சி ரிவீல் வீடியோலேயே பார்த்துருந்துருப்பீங்க, நாங்கள் அதுலேயே மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ papa வச்சு நம்ம பெருசாக எந்த கண்டென்ட்டும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம அப்பயே டிசிஷன் எடுத்ததுனால தான் நம்ம இப்போ வரைக்கும் போகல.
ஆமா,
ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, கன்ஃபார்ம் ஆனதுலேருந்து குழந்தை பிறந்து பெரிய அளவுக்கு கண்டென்ட் கண்டென்ட் கண்டென்ட்னு சொல்லிட்டு அது எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சில வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கு வந்து மனசுல இருந்தது நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசிஷன் எடுத்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட டூ இயர்ஸ்ல வந்து கன்ஃபார்ம் ஆகி பேபி ஷவரு, குழந்தை பிறந்த வீடியோ எவ்வளவோ நாங்கள் கண்டென்ட் போட்டிருந்துருக்கலாம்.
பண்ணக்கூடாது. ஆமா,
பட் நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம இது வரைக்கும் ரிவீல் வீடியோ ஒன்று போட்டிருப்போம், ப்ரெக்னன்சி ரிவீல் வீடியோ ஒன்று, அப்புறம் papa பிறந்த வீடியோ ஒன்று போட்டிருப்போம்.
எதுவுமே வரல.
ரெண்டு இந்த ரெண்டே வீடியோ தாங்க நாங்கள் பாப்பாவை பற்றி போட்டிருப்போம். மற்றபடி எந்த வீடியோவுமே வந்திருக்காதுங்க. ஸோ நீங்களும் வந்து எங்களை புரிஞ்சுப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா வந்து நாங்கள் ஒரு ஒன் இயருக்கு வந்து பாப்பாவை காட்டக்கூடாது.
ம்
இது வந்து நான் ஒரு சில என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் யூடியூப்ல வந்து வியூஸ் மட்டும் தான் உங்களுக்கு முக்கியமா, எங்களுக்கெல்லாம் காட்டுங்க என்ன ஆகும்னு சொல்லி ஒரு சில அப்படிலாம் கோச்சுக்கிறீங்க.
ஆமா
ஆக்சுவலாக உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் இப்போ வரைக்கும் வாட்ஸ்அப்பில் கூட ஸ்டேட்டஸ்ல வைக்கலைங்க papa மூஞ்சி. ஏன்னா வாட்ஸ்அப்னாலே நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க, நாங்கள் அதில் கூட ஸ்டேட்டஸ் வைக்கலைங்க.
ஆமா,
ஸோ அதுதான். மற்றபடி வந்து அவங்களுக்கு காட்டக்கூடாது, இவங்களுக்கு காட்டக்கூடாது, ஸ்டோரி வைக்கக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ஒன் இயர் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த டைம்லேயே டிசிஷன் தான்.
நாங்க எடுத்த டிசிஷன் தான்.
மற்றபடி வந்து நீங்கள் யாரும் கோச்சுக்காதீங்க.
ஏன்னா யாருமே வந்து போடாதீங்க பார்க்காதீங்கன்னு யாரும் சொல்லல.
ம்
ஸோ இது வந்து முழுக்க முழுக்க எங்க ரெண்டு பேரோட டிசிஷன் மட்டும்தான்.
ம்
ஸோ ஒன் இயருக்கு வந்து நம்ம பாப்பாவை கொஞ்சம் நமக்குள்ள வச்சுக்கலாம், மீடியால காட்ட வேண்டாம் அப்படின்றது எங்களோட டிசிஷன், அவ்வளவுதான்.
ம் ம் அவ்வளோதாங்க. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க. இந்த வீடியோவில் கூட முழுசாக பாப்பாவை பற்றின வீடியோ தான். papa ஃபேஸ்ல நிறைய இடத்துல வரும். பட் நாங்கள் அதை வந்து பர்பஸாக தான் வந்து ஹிடன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுவுமே வந்து யாரும் கோச்சுக்காதீங்க, என்னடா papa ஃபேஸ் ஹிடன் பண்ணிட்டா காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நம்ம அடுத்து நம்ம அந்த அழைக்கிற வீடியோஸ் அதெல்லாம் பார்க்கலாம். அது வந்து papa ஃபேஸ் ஹிடன் தான் பண்ணியிருப்பேன், யாரும் கோச்சுக்காதீங்க.
ம்.
ஆக்சுவலி இந்த டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து மணி பத்து ஆக போகுது.
இப்போ கூட நாங்கள் ஏன் போகிறோன்னா, போன வீடியோவில் அவ்வளோ கமெண்ட்ஸுங்க, ஏங்க பாப்பா அழைச்சிட்டு போகலையா அழைச்சிட்டு போகலையா சென்னை போயிட்டீங்களான்னு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் மெயினாக இப்போ எடுக்கிறது.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழைக்க வரோம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னார். ஸோ திங்ஸ் பேக் பண்ணுறோம் பேக் பண்ணுறோம் கிட்டத்தட்ட ஒரு நான் டென் டேஸாகவே நான் திங்ஸ் பேக் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். எனக்கும் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து வரதுக்கும் மனசே வரல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் மந்த்ஸாகவே நான் அங்கே தான் இருந்தேன். ப்ரெக்னென்சியாகவும் போனது தான். papa எனக்கு என்ன ஒரு பயம்னா, papa இது வரைக்கும் எங்கேயுமே தூக்கிட்டு போனது கிடையாது. வீட்டில் வீட்டில் மட்டும் தான் நான் வச்சிருந்தேன், வெளியில் எங்கேயுமே எடுத்துகிட்டு போனதில்லை. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டைம் எடுத்துகிட்டு போனோம். ரெண்டு டைமுமே பயங்கரமாக அழுவ வச்சு பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு papa உடம்பு எப்படி இடம் புதுசாக இருக்கவும் அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்றதே எனக்கு ரெண்டு நாளாக தூக்கமே வரல உண்மையை சொல்ல போனால். சரி அப்படின்னு நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அழைக்கிறதுக்காக வந்து மாமியார் மாமனார் அப்புறம் சொந்தக்காரங்க ஒரு நாலு பேர் வந்திருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திங்ஸ் அப்போ வரைக்குமே திங்ஸ் நான் பேக் பண்ணிட்டே தான் இருந்தேன்.
அப்படி எடுமா கையில.
ஸோ அழைக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்து சாப்பிட்டு அப்புறம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஸோ அழைச்சிட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கும் மனசு இல்லை, முக்கியமாக எங்கள் அம்மா அப்பாவுக்கும் சுத்தமாக மனசே வரல.
ஏன்னா உங்ககிட்ட வளர்ந்ததை விட அவங்க தான் உட்காந்து வச்சிருந்தாங்க.
ஏன்னா அது வேணா கரெக்டு தான். papa பிறந்ததுலேருந்தே வந்து நான் அதிகம் பார்த்துக்கிட்டதை விட அவங்க அதிகம் பார்த்துக்கிட்டது தான் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அவங்களுக்குலாம் சுத்தமாக மனசே வரல. கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா நான் என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தப்ப கூட வந்து அவங்க அவ்வளோ ஃபீல் பண்ணல. papa தூக்கிட்டு வரும்போது எனக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணாங்க.
கையில முதல்ல பிடிக்க போறான்.
ம். அதான் அதான் நான் பேசல
கையை மூடிக்கிட்ட போட விட மாட்டேங்கிறான்.
அப்புறம் இந்த வந்தோடனே சொன்னது நான் எனக்கு சொந்த பிரச்சனை.
வருது வருது. ஆமா ஆமா. தங்கம் ஆண்டிமா, அம்மா, எங்க அம்மா எங்கம்மா? அச்சோ பச்சிக்குதாடி தங்கத்துக்கு தூக்கம் வருதா? தாத்தா பார்க்குறான். தாத்தா எங்க தங்க பொண்ணு. மாமாக்கு பாய் சொல்லுங்க மாமா பாய்.
கம்மியா இருக்க மாதிரி தெரிஞ்சு.
வேண்டாம் papa, பூலாம் வேண்டாம், பூ இப்பெல்லாம் வேண்டாம். சரிம்மா சரி, அம்மாட்டு போங்கம்மா, போங்க போங்க.
சரி சரி சரி.
தாத்தா போன தூக்கிட்டு வராளம்மா. தாத்தா பண்ணி தூக்கிட்டு வாங்கண்ணே, தூக்கிட்டு நமக்கெல்லாம் தூக்கிட்டு வர தாத்தா போனேன்.
சரி, இப்போ கிளம்பு, நேரம் ஆச்சு.
தாத்தா கிட்ட நம்ம புது போன வாங்கிக்கலாம், பழைய போட்டா அழுகுறாங்க.
தாத்தா மட்டும் தான் பேசிட்டு இருக்கீங்க. சரி சரி.
அது அவங்க ஆகக்கூடாதுன்னு கண்டுக்காம.
சரி போலாமாடி?
தாத்தா துண்டு கலர் கலரா தெரியுதா?
இப்போ அங்கே அங்கே இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா பாட்டி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. ஏன்னா பேத்தி ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வரா பார்த்தீங்களா. ஸோ அதனால வந்து பலூன்லாம் கட்டி ஃபுல்லாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப எக்ஸைட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு அப்புறம் ஆரத்தி எடுத்து வரவேற்றுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு ஃபுல்லாக பாப்பாவெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அப்புறம் உடனே வந்து பாப்பாக்கெலாம் ஃபுட்டு ரெடி பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் நான்.
காரை காட்ட வேணாம்.
ஆமா, அது அப்படின்னு பின்னாடி நிக்கணும். பின்னாடி நின்னு நான் தான் நினைப்பேன். எங்க வயிறு குட்டிக்குமா, எங்க தங்கம்மா.
வலது கால் எடுத்து வச்சுவாங்க, வலது கால் எடுத்து வச்சுவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஸோ நான் papa வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக ஃபஸ்ட்டு வந்த உடனே கொஞ்சம் நான் அழுதுட்டு நானே சினுங்கிட்டே தான் இருந்தாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டேலேருந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க நார்மல் ஆகிட்டாங்க, அடாப்ட் ஆகிக்கிச்சு.
ஆமா,
ஸோ வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போனோம். ஸோ பாப்பாவுக்கு வந்து ஒரு குலதெய்வ கோயிலுக்கு தூக்கிட்டு போனதே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்றதுக்காக நாங்கள் தூக்கிட்டு போயிட்டு அங்கே சாமி முன்னாடி நாங்கள் பேருக்கு வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அப்புறம் அங்கே அங்கே தான் நேமிங் செரிமோனி நாங்கள் பண்ணணுமே. உண்மையை சொல்ல போனால் ஃபங்க்ஷன்லாம் பண்ணவே இல்லை.
வீட்லலாம் ஃபங்க்ஷன் மாதிரிலாம் நாங்க பண்ணல.
பட் பேர் வச்சுட்டோம், பட் ஃபங்க்ஷன் பண்ணவே இல்லை.
ஆமா.
ஸோ குலதெய்வ கோயில தான் மொதல் மொதல் நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதுவுமே நாங்கள் பண்ணல.
ம்.
அதனால அங்கே குலதெய்வ கோயிலை தூக்கிட்டு போயிட்டு பேரை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அப்புறமா தான் நாங்கள் வந்தோம் ஊருக்கே.
ஆமாங்க. ஸோ அடுத்த வீடியோ வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுறோம்.
அடுத்த வீடியோவில் உங்களுக்கு குலதெய்வ கோயிலில் வந்து பேர் நேமிங் நேமிங் ரிவ்யூ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்துடும்.
ம். ஸோ மோஸ்ட்லி யாராவது கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்க.
ஏன்னா பேர் கோ சீரிஸ் தான் வச்சிருக்கோம்.
பேர் வந்து கோ சீரீஸ்ல வச்சிருக்கோம். கோ தமிழ்ல கோ ம், கோ தமிழ் எழுத்து, கோ எழுத்துல வச்சிருக்கோம்.
நல்லா அழகான ஒரு தமிழ் பேர், பியூர் தமிழ் நேம்,
ஸோ நீங்க எல்லாருமே கெஸ் பண்ணுங்க. மோஸ்ட்லி யாராலையும் கெஸ் பண்ண முடியாது.
கெஸ் பண்ணவே முடியாத ஒரு நேம் இருக்கும்.
இது வரைக்கும் அந்த பேர் யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பேரை நாங்க வச்சிருக்கோம்.
தூய தமிழ் நேம் தான் அது. சான்ஸ்கிரிட்டோ எதுவுமே எங்கள் தமிழ் பேர் தான் வைக்கணும்னு சொல்லி ஒரு குறிக்கோளா இருந்தோம். ஸோ அதே மாதிரி தமிழ் பேர் தேடி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்.
அது என்ன தங்கம்.
சாமி கும்பிடுறோம். நீ வாமா, எல்லாம் விட்டு கும்பிடலாம்.
ஆமா.
ம்.
லேசா போதும் போதும் போதும். தங்கம் தங்கம், ஐயோ எங்க தங்கமே, எங்க தங்கமே.
நாங்கெல்லாம் சாமி ஃபேவரட் நாங்க.
எங்க குங்குமம் கொட்டி வைக்க மாட்டேன்.
அதுல குங்குமமே இல்லை.
ஆ ஆ சரி. எப்பவும் வருஷம் ரெண்டு பேரும் சந்தோஷமா குழந்தை குட்டியோட சந்தோஷமா நீங்க இருங்க.
குழந்தை குட்டியோட தாங்க இருக்கோம்.
இந்த குழந்தை குட்டியோட எப்பயும் நிம்மதியா சந்தோஷமா இருங்க.
உங்க அம்மாக்கு அந்த டயலாக் மனப்பாடமே ஆயிடுச்சாட்டு இருக்குது.
குழந்தை குட்டியோட நிம்மதியா நிம்மதி சந்தோஷமா இருங்க. எப்போ இருங்க.
அதுக்கும் தம்பியோட சந்தோஷம்.
எங்க எங்க தங்கத்தோட சந்தோஷம்.
சரி ஓகே காய்ஸ், நீங்க இவ்வளோ தூரம் வந்து இந்த வீடியோ பார்த்துருந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஆமா,
அதே மாதிரி வந்து papa ஃபேஸ் ஹிடன் பண்ணதுக்கு மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இன்னும் அடுத்தடுத்த வீடியோ போட்டாலுமே வந்து மோஸ்ட்லி papa வச்சு வீடியோ வராதுங்க. இந்த ஃபங்க்ஷன் vlog மட்டும் ரெண்டு மூணு வரும். அதுக்கப்புறம் வந்து எப்பயும் போல நம்மளுடைய ரொட்டீன் vlog, Cooking vlog தாங்க வரும்.
எப்பயும் போல யூஸ்வல் vlogs தான் வரும், ரொட்டீன்.
ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நம்ம கொஞ்ச நாளுக்கு அப்புறம் papa ஃபேஸ்லாம் ரிவீல் பண்ணுவோம்.
ஆமா,
ஸோ நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்ல ரம்யா?
இல்ல அவங்க கேக்குறதுல தப்பு இல்ல, ஏன்னா யாராவது கேட்கதான் செய்வாங்க.
ம் ஆமாம்.
நிறைய யூடியூபர்ஸ் வந்து எல்லாருமே வந்து குழந்தை ஃபேஸை காட்டுறாங்க, போடுறாங்க, எல்லாருமே இருக்காங்க. பட் எங்களோட விருப்பம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஸோ அதனாலதான் நாங்க வந்து எக்ஸைட்மெண்ட் இருக்கும்.
ஸோ மோஸ்ட்லி அதனால அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. ஸோ நம்ம குழந்தையும் பார்க்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டு.
நீங்க கேட்கறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் தான். ஏன்னா எல்லாருமே கேட்க தான் செய்வாங்க. இது வந்து நாங்க பிரெக்னன்சிலே நாங்க டிசைட் பண்ணது தான். ஸோ அதை தான் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி வேற எந்த ரீசனுமே இல்லைங்க.
ம் சரி ஓகேங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பாப்பாவோடைய நேமிங் வீடியோ பார்க்கலாம்.
ஆமா,
ஸோ முடிஞ்சால கமெண்ட் பண்ணுங்க. Okay, tata, see you.
tata பாய்.
மணி வந்து பத்தரை ஆகிவிட்டது. papa தூங்க வச்சாச்சுங்க, அதனால தான் இவ்வளோ ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆமா, ஆச்சு, இன்னும் பத்து நிமிஷம் எழுந்திருவாங்க, நான் ஓடணும்.